إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري يسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. சூரா யூசுஃபுடைய இந்த தஃப்சீருடைய ஒரு பகுதி வந்து இன்னும் மீதி இருக்குது. அது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி, அதுக்குள்ளே சரி இது முடிச்சிடலாம், இன்னும் இந்த ரொம்ப நாளாக இது ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டு சூரா கஹஃப், சரி அதை ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறது. ஸோ அப்போ இன்றைக்கி கஹஃப் சூரா இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் இன்ஷால்லா. இப்போ இங்கேருந்து இன்றைக்கி வந்து ஒரு 8 வசனங்கள் மட்டுமே பார்க்க போகிறோம் ஆரம்பத்தில். மீதி எல்லாமே இன்ஷால்லா அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம கொண்டு போயிடலாம். இந்த சூறாவிலிருந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, தஃப்சீர். தஃப்சீர் அப்படிங்கும்போது பொதுவாக தஃப்சீர் அப்படிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட ஹதீஸ்கள், அப்புறம் அதுக்கு சஹாபாக்கள் கொடுத்த விளக்கங்கள், அப்புறம் முஃபஸிரீன்கள் கொடுத்த விளக்கங்கள், அந்த அடிப்படையில் இருக்க போகிற ஒரு தஃப்சீர் இது கிடையாது. இந்த நவீன காலகட்டங்களில் நவீன முஃபஸிரீன்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்குறாங்க, அப்போ இந்த கஹப் சூறாவிலிருந்து இன்றைய நவீன உலகத்திற்கு என்ன வழிகாட்டுதல் இருக்குது. இப்போ இந்த 2021 இப்போ இது ஜூன் மாதம், இப்போ இதை கணக்கு வச்சுங்க. இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் கஹஃபுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சூறாவுடைய அந்த இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோணத்தில் தான் இருக்கும் எல்லாமே. எப்படி இருக்கும், இது ஒரு அறிஞர் சொல்லலை, இது எனக்கு இவர் சொல்லலை, இது வந்து ஒரே புது கருத்தாக இருக்குது, இவங்களா எடுத்துக்கிறாங்க சௌரியத்துக்கு அப்படிங்கிறாங்கல்ல. முழுசாகவே இப்படி தான் இருக்கும். அப்போது பழைய கருத்து அந்த அது குகைவாசிகள்லாம் அவங்களுடைய அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ சூரா யூசுப் எடுத்தீங்கன்னா இப்போ அந்த காலகட்டத்துடைய அந்த பேக்ரவுண்டு அது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு எப்படி பொருந்துது அப்படிங்கிறது மொத்தம் 2 வியூ, புரியுங்களா? அதில் மூணாவது ஒரு வியூ இருக்கும் சூரா யூசுஃப் இது என்ன அப்படின்னா நம்ம காலத்துக்கு எப்படி பொருந்ததுங்கிறது, புரியுதா இல்லையா? அப்போ 3 வியூ ஆயிடுச்சுல்ல. அதாவது அந்த யூசுப் நபியுடைய அந்த காலகட்டத்துடைய படிப்பினை ஒன்று, அதுவே இந்த காலகட்டத்து அதாவது ரசூல்லாவுடைய காலகட்டம் ஒன்று, நம்முடைய காலகட்டம் ஒன்று. இப்போ அதே மாதிரி இப்போ கஹஃப் பொறுத்த வரைக்கும் அந்த பழைய 2 விஷயங்கள் கொஞ்சமாக தான் பார்க்க போகிறோம். இந்த நம்ம காலகட்டத்துக்கு இது எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதான் வெயிட் அதிகமாக கொடுக்க போகிறோம். இப்போ இந்த அடிப்படையில் முதல்ல இந்த சூறாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இன்ட்ரடக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
முஸ்லீமில் 1475வது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கஹஃப் என்னும் 18வது அத்தியாயத்தின் ஆரம்ப 10 வசனங்களை மனனம் செய்திருப்பவர் பெரும் குழப்பவாதியான தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார். ஆரம்ப 10 வசனங்கள் யார் வந்து மனனம் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்க வந்து இந்த தஜ்ஜாலுடைய இந்த ஃபித்னாலிருந்து பாதுகாக்கப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. அதே வந்து இன்னொரு அறிவிப்பில் முஸ்னத் அகமதில் 28066வது ஹதீஸில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அல் கஹஃப் என்னும் 18வது அத்தியாயத்தின் இறுதி 10 வசனங்களை மனனம் செய்திருப்பவர் தஜ்ஜாலின் குழப்பத்தில் இருந்து பாதுகாக்கப்படுவார். ஆரம்ப 10 வசனம்னு ஒரு அறிவிப்பு வருது, இறுதி 10 வசனம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வருது. இன்னொரு அறிவிப்பில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை அன்று சூரா கஹஃப் ஓதுவாரோ அவருக்கு 2 வெள்ளிக்கிழமைகளுக்கும் இடையில் அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்துவான். ஒரு வெள்ளிக்கிழமையிலேருந்து இன்னொரு வெள்ளிக்கிழமைக்குள்ள அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த மனிதருக்கு வந்து ஒளியை ஏற்படுத்துவான். இப்போ ஒளியை ஏற்படுத்துவான் அப்படின்னா அதான் சொல்கிறோம்ல, இந்த ஒளி இந்த வெளிச்சம் அப்படின்னா நம்ம எப்படி கணக்கில் எடுத்துக்கணும், எது சரி எது தப்பு அப்படிங்கிறத அந்த புரிதல் வந்து இருக்குல்ல, அதை வந்து அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த எவ்வளோ நாளைக்கு அந்த பிரெயினுடைய அந்த ஷார்ப்னஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 வீக்குக்கு தான் இருக்கும். இப்போ மறுபடியும் வந்து அந்த சூறா வந்து ரிப்பீட்டடாக நம்ம படிக்கணும். படிக்கும்போது தான் மறுபடியும் அந்த பிரெயினுடைய ஷார்ப்னஸ் இருக்கும். இது படிக்கிறதை நிறுத்திட்டோம் அப்படின்னா பிரெயின் மழுங்கி போயிடும், வேலை செய்யாது. அப்போ நடக்கிற நிகழ்வுகளுக்கு காரணம் புரியும். இப்போ இந்த ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாக்கிமில் 3392, மிஷ்காத்தில் பார்த்தீங்கன்னா 2175வது ஹதீஸாக இது இருக்குது. அப்போ இந்த சூறாவுடைய முக்கியத்துவம் புரிஞ்சிருச்சா? தஜ்ஜாலுடைய ஃபித்னாவுடைய ரிலேட்டடு இறுதி காலகட்டத்தில் ஒளி தரக்கூடியது. அப்போது இறுதி காலகட்டத்தில் ஒளி தரக்கூடியது தஜ்ஜாலுடைய இருக்கும்போது அப்போ இம்பார்ட்டன்ஸு இந்த ஒரு சூறாவில் மட்டும் நம்ம கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா மறுமை நாள் நெருக்கம் ஆக ஆக இந்த சூறாவுக்கு வெயிட்டு கூடிக்கிட்டே போகும். இப்போ இந்த சூறாவுடைய காலகட்டம் சிம்பிளாக பார்த்துருவோம், எப்படி எப்போ இறங்கிச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு இது எப்படி ஃபிட் பண்ணாங்க அப்படிங்கும்போது இந்த சூறா எப்போ இறங்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பனி இஸ்ராயல் சூறா இருக்குல்ல 17வது அத்தியாயம், அதுவும் இதுவும் வந்து ஒரே பேரலாக இறங்கின சூறா. இது ரெண்டு ஜோடி சூறா. அப்போ அந்த ஜோடி சூறாவில் இது வந்து பார்த்தீங்கன்னா பனி இஸ்ராயல் எப்போ இறங்கிச்சு அதிலே தெரியும். மேராஜோடைய சம்பவத்தை பற்றி அதில் குறிப்பிடப்படுது. மேராஜுடைய சம்பவம் ஃப்ரெஷ்ஷாக குறிப்பிடப்படுனா அப்போது ஹிஜ்ரி, அதாவது நபி ரசூல்லாவுடைய அந்த நுபுவத்துடைய 10வது வருடம் அந்த நெருக்கத்தில் 5 to 10 அந்த காலகட்டத்தில் அது வந்து இறங்கிச்சு. அப்போ இதற்கு அந்த காலகட்டம் எப்படிப்பட்டது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட தாவா எப்படி, ரகசிய தாவா, யாருக்குமே பகிரங்கமாக சொல்லலை. ரெண்டாவது கட்ட தாவா எப்படி, ஓப்பனாக தாவா. அப்போ அந்த நேரத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஏச்சு பேச்சுக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளானார்கள். ஃபித்னா குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க, அவதூறுகள் சொன்னாங்க ரசூல்லா மேலே. அந்த மாதிரியான காலகட்டம் கை வைக்கல. அப்போ அந்த மூணாவது காலகட்டம் இருக்குல்ல, அதில் வந்து என்ன ஆனாங்க, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடி சித்திரவதைகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். அதில் இந்த உமர் சீரீஸில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த படிப்படியாக அவங்களுடைய அந்த ப்ராசஸ் வந்து மாறிக்கிட்டே வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த அடி உதை சித்திரவதை நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த சூறா இறங்குது. அல்லாஹ் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறான். அதில் அவங்களுடைய வருங்காலத்தை பற்றிய அந்த தந்திரம் இருக்குல்ல, அதையும் வந்து அல்லாஹ் அதில் சொல்கிறான். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களுடைய செயல் திட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிளானிங் விளக்குவதற்காக அல்லாஹ் இந்த சூறாவை வந்து இறக்குறான். இப்போ இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் இந்த சூறாவுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்குவோம். இந்த சூறாவுடைய ஸ்ட்ரக்சர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லிருந்து 9 வரைக்கும் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 9 வசனங்கள் எப்படி இருக்குது, 8 வசனங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில உபதேசங்கள் ப்ளஸ் சில முன்னறிவிப்புகள் இருக்குது. ஒரு உபதேசம் அல்லாஹ் பண்ணுறான், ஒரு எச்சரிக்கை பண்ணுறான், ஒரு முன்னறிவிப்பு கொடுக்குறான். அப்புறம் 9லிருந்து 26 வரைக்கும் இந்த வசனங்கள் என்ன பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குகைவாசிகளுடைய ஒரு சம்பவத்தை வரலாற்றை பேசுது. இதுக்கு அடுத்தது 27லிருந்து 31 வரைக்கும் என்ன அப்படின்னா மறுபடியும் சில அட்வைஸ் வந்து அல்லாஹ் பண்ணுறான், தன்னுடைய புறத்திலிருந்து சில உபதேசங்கள். அதுக்கப்புறம் 32லிருந்து 49 வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 தோட்டக்காரர்களுடைய சம்பவங்கள் பேசுது. 2 தோட்டக்காரங்களுடைய ஒரு ஸ்டோரி அல்லாஹ் பேசுகிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50லிருந்து 59 வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா ஆதம் இப்லீஸுடைய அந்த ஸ்டோரி. பனி இஸ்ராயல்லையும் எடுத்தீங்கன்னா நடு சூறால என்ன வரும், இப்லீஸ் ஆதமுடைய அந்த ஸ்டோரி வரும். இதுலேயும் அதே மாதிரி அந்த ஸ்டோரி வந்து அல்லாஹ் சொல்கிறான். அதில் ஒரு மாதிரியாக இருக்கும், இதில் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆதம் நபியுடைய ஸ்டோரி, இப்லீஸுடைய அந்த ஸ்டோரி எங்கே வந்தாலும் குரானில் 7 இடத்துல வரும். 7 இடத்துலையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒரே டீட்டெயில் 7 இடத்துலையுமே இருக்காது. அப்போ இதில் வந்து இந்த ஒரு பகுதி வந்து வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 60லிருந்து 82 வரைக்கும் மூசா நபி அவங்களுக்கும் கிளிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் நடந்த அந்த சம்பவம் வருது. அப்புறம் 83லிருந்து 101 வரை துல்கர்னைன் அவங்களுடைய ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் 102லிருந்து 110 வரை கன்க்ளூஷனாக அல்லாஹ்வுடைய சில உபதேசங்கள், சில அறிவுரைகள் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதுதான் சூறாவுடைய ஸ்ட்ரக்சர். சூறா வந்து இப்படி தான் அல்லாஹ் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்கான். எல்லாமே பெரும் பகுதி எடுத்தீங்கன்னா எல்லாமே ஒரு கதை, ஒரு கதை கதையாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த கதை வந்து நமக்கு வழிகாட்டுங்கிறான். அப்போ இந்த சூறாவுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி? குகைவாசிகளுடைய ஒரு ஸ்டோரி, 2 தோட்டக்காரங்களுடைய ஸ்டோரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஸ்டோரி, துல்கர்னைனுடைய ஸ்டோரி, 4 கதை. நடு நடுவில் அல்லாஹ் அட்வைஸ். இந்த அட்வைஸ் எல்லாம் பயங்கர வெயிட்டாக இருக்கும். ஏன்னா எதை சொல்கிறல, இறுதி காலகட்டத்தில் வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த 4 கதையில் இந்த 4 கதை தான் இருக்குது. அப்போது நம்ம ஒரு ஜென்ரலான ஒரு தப்சீர் அப்படின்னு என்ன அர்த்தம்? 4 கதை அவ்வளோதான். அது என்னவோ அது கதை அவ்வளோதான். இருக்கிறது பேசணும்னு என்ன பேசணும், அதுதான் 4 கதை. அப்போ அது எப்படி அந்த 4 கதை தஜ்ஜாலுடைய காலகட்டத்தில் வழிகாட்டும்?
பாட்டி வடை சுட்ட கதை எப்போ சொன்னாலும் ஒரே கதை தான். அப்புறம் கதையவே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தோம்னா வழிகாட்டுதல் எங்கேருந்து கிடைக்கும்? அப்போ புரியுதா இல்லையா? அப்போ ரசூல்லா நமக்கு என்ன சொல்கிறாங்க? இந்த கதையை வெறும் கதையாக பார்க்காதீங்க, புரியுதா இல்லையா? அப்போ இந்த கதையை மேலே இருக்கிற எல்லா வசனமும் என்ன கதை? ஏதோ ஒரு காலத்தில் நடந்த கதை. அதை தாண்டி எந்த ஒரு புது விளக்கமும் கொடுக்கக்கூடாது. அப்படின்னா புதுசாக எங்கேருந்து வழிகாட்டுதல் வரும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளிர் அலைஹிஸ்ஸலாம் ஸ்டோரியில் நாம் எங்கே ஃபிட் ஆவோம்? குகைவாசிகளுடைய ஸ்டோரியில் நாம் எப்படி ஃபிட் ஆவோம்? தஜ்ஜால் வரும்போது இப்போ சமுதாயம் என்ன நினச்சி வச்சிருக்கு? தஜ்ஜால் வரும்போது இது மனப்பாடம் பண்ணி மந்திரமாக வாயில் முழுங்கி வச்சுக்கணும். தஜ்ஜால் வரும்போது மூஞ்சியில் புளிச்சுன்னு துப்புனா அவன் ஓடிடுவான். தஜ்ஜால் வரும்போது போய் நிற்கவே வேணான்ட்டாங்க ரசூல்லா. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, வேலையெல்லாம் முடிஞ்சிரும், அவங்கள உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுங்கிறாங்க. அப்போ ஓதி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ நபிசுல்லாசலம் காலத்தில் பொறுத்த வரைக்கும் மனப்பாடம் அப்படின்னா நாம் இன்னைக்கு மனப்பாடம் பண்ணுற மாதிரி மனப்பாடம் கிடையாது. நபிசுல்லாசலம் காலத்தில் மனப்பாடம்னா என்ன? குரானை சிந்திச்சு உள் விளங்கி அதை புரிஞ்சு கொள்வது, அதுதான் மனநம் இடுறதுக்கு அர்த்தம். நாம் இன்னைக்கு படிக்கிறோம் அப்படின்னா வெறும் அரபி வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணுறோம்னு அர்த்தம். அப்போ ரசூலா நமக்கு சொன்ன நமக்கு நம்ம அர்த்தத்தில் சொன்ன மனப்பாடத்தை ரசூலா சொல்லலை. சஹாபாக்கள் எப்படி மனப்பாடம் பண்ணாங்களோ அப்படி மனப்பாடம் பண்ண சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் ஒரு வசனத்திலிருந்து தாவில் பண்ணி எடுப்பாங்க. உதாரணத்துக்கு உமர்லியனுடைய அந்த உமர் சீரீஸ்லேயே பார்க்கலாம். ஒரு பெண்மணி உடைய ஒரு கணவர் வந்து இதுக்கு போயிருப்பாங்க, போருக்கு போயிருப்பாங்க. ரொம்ப எவ்வளோ காலகட்டம் ஆச்சு அப்படிங்கும்போது உமர்லியனு கேட்பாங்க, ஒரு மசூரா ஏற்படுத்துங்க, ஒரு கணவன் ஒரு மனைவி தனியாக பிரிஞ்சு எவ்வளோ நாள் இருக்க முடியும், இயற்கையாக எவ்வளோ இருக்க முடியும்னு அல்லாஹ் சொல்கிறான், அது ஒரு கணக்கில் எடுங்கிறாங்க. கணக்கு எங்கேருந்து எடுக்கிறாங்க? இத்தாவுடைய சட்டத்தை எடுக்கிறாங்க. 4 மாதம் 10 4 மாதம் அதை கணக்கு எடுத்து, அப்போ ஒரு மனைவி வந்துட்டு கணவன் இறந்துட்டா 4 மாதம் கல்யாணம் பண்ண வேணாம்னு அல்லாஹ் சொல்கிறான். ஸோ ஹையஸ்ட் லிமிட்டு அந்த 4 மாதம் தான், புரியுதா இல்லையா? அப்போ ஹையஸ்ட் லிமிட்டு 6 மாதம் 4 மாதம் தான். அப்போ அந்த 4 மாதத்துக்குள்ளே அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ 4 மாதத்துக்கு மேலே ஒரு வீடு ஒரு ஆணு வெளியூர் போகக்கூடாது. சட்டம் எப்படி எடுக்கிறாங்க பாருங்க. இது இத்தாவுடைய சட்டமாச்சு, இது எங்கே கொண்டாந்து பாவா இங்கே ஃபிட் பண்ணுறீங்கன்னு கேட்கல. இங்கே ஃபிட்டிங் எப்படி போடுறாங்க உமர்லியானோ, அதுலேருந்து தானே எடுத்திருக்காங்க சட்டம். 4 மாதம் என்ன கணக்கு? அப்போ குலஃபாய் ராஷிதின்றது சுன்னத்து நம்ம எடுக்கணும். அப்போ ஒரே பழைய சட்டம் தான், அதுலேருந்து புதுசாக தாவில் பண்ணணும். அப்போது இந்த பல கதையில் ஒரு கதை நம்ம கதை இருக்குது. இது எந்த கதை? இல்லை எல்லா கதையும் நம்ம கதையா? புரியுதா இல்லையா? இதில் ஏதோ ஒரு கதை தான் நம்ம கதையா? இந்த ஏதோ ஒரு கதையில தான் நம்ம வர்றோமா? இது எல்லா கதையிலுமே வர்றோம். ஏன்னா நம்ம கதைனா நம்ம ஒரு தனி மனிதராக பார்ப்போம். நான் ஒரு மெக்கானிக்கு, நான் இதில் எங்கே ஃபிட் ஆவேன்? தனி ஆள் கதை எடுத்தீங்கன்னா வராது. இதில் நீங்கள் உங்கள் ஆள், இப்போ நீங்கள் இன்னொரு ஆள் இருப்பீங்க, ஒரு இன்ஜினியரு, நான் இதில் எங்கே வரேன்? ஒரு டீச்சரு, நான் இதில் எங்கே வரேன்? யாருமே இதில் வரமாட்டீங்க. ஆனால் உம்மத்தான் எடுத்தீங்கன்னா உம்மத்துக்கு வரும்.
ஒரு சமுதாயமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த கதையில் சமுதாயம் நம்ம வருவோம். அதுவும் நம்முடைய அந்த 1000 வருடம் வரலாறு இருக்குல்ல, நபிசுல்லாஸ்லம் அவங்கள்ட்ட இருந்து அந்த வரலாறோடு அப்படி மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம வருவோம். இன்னும் நெருக்கமாக சொல்லப்போனால் இறுதி காலகட்டத்தோட வந்தோம் அப்படின்னா என்ன ஆயிரும், இந்த கதையில் ஏதோ ஒரு கதை அல்லது எல்லா கதைகளும் நம்முடைய வாழ்க்கையோட ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த கதை ஃபிட் ஆகும். இந்த 4 கதையில் டோட்டல் கதை எல்லாம் முடிச்சிட்டான், இதுக்குள்ளேயே இருக்கு. நீங்கள் புரிஞ்சுங்க, புரிஞ்சவன் புத்திசாலி, புரிஞ்சவன் பிஸ்தாங்கிறான்ல, இதுதான் இது சீக்ரெட்டு. இந்த குரான் இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது புரிஞ்சுக்குவாங்க நீங்கள் இது அப்படின்னு. அப்போ இந்த முயற்சி இருக்கு இல்லையா, அந்த புது தஃப்சீர் புது தாவியில் இது வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல, பெரிய இந்த உலமாக்கள் யாரும் பண்ணல, பெரிய பெரிய உலமாக்கள் பொய். இவங்க முதல்ல நீங்கள் எந்த உலமாவும் அறிமுகப்படுத்துனீங்க மக்கள் மத்தியில்? உலமாக்கள்லாம் யார்? 80க்கு அப்புறம் அமெரிக்காவுடைய வழிகாட்டுதல் படி ஏகத்துவ பிரச்சாரம் செய்யக்கூடிய இவர்கள் தான் உலமாக்கள். அதுதானே அது சொல்கிறாருல, உங்களுக்கு பணம் ஃபண்டு கொடுக்குறவர் சொல்லிட்டாரு, அமெரிக்கா தான் வந்து தாவா செய்ய சொல்லிச்சு, நாங்கள் தான் ஏவி விட்டோம் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கப்புறம் வர்றவங்க தான் உலமாக்களா? முன் சென்ற உலமாக்கள் இல்லையா? அஹ்லு சுன்னத்துடைய சிறந்த உலமாக்கள் எவ்வளோ பேர் இருந்து வாழ்ந்துருக்கிறாங்க. இந்த பூமி அப்படியேப்பட்ட பூமி, உலகத்துக்கே அது இல்மு சப்ளை பண்ண பூமி இந்தியா. அப்போ எவ்வளோ சிறந்த உலமாக்கள் இருந்திருக்கிறாங்க. சுன்னத் ஜமாத் உலமாக்கள் இருக்காங்க இல்லையா, ரொம்ப சாலிடான உலமா, அவங்க சாதாரண உலமாக்கள் கிடையாது. அது ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த காலத்தில் வேணால் நம்ம சரியான ஆட்கள் இல்லாமல் இருக்கலாமே தவிர அஹ்லு சுன்னாவுடைய பிளாட்ஃபார்ம் வீக்கான பிளாட்ஃபார்ம் கிடையாது. இகாமத் தீன் சப்ஜெக்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க மசாயில்ல விஷயமா இருக்கட்டும், மதுஹப் விஷயமா இருக்கட்டும், ரொம்ப டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டிஸ் அவங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முனாசிர் ஹசன் கீலானி. நான் சொன்னல, யாஜூஜ் மாஜூஜை பற்றி ஒரு உலமா வந்து சுன்ன ஜமாத் உலமா 1950 எழுதிட்டார் அப்படின்ட்டு. அவர் தான் இவர் முனாசிர் ஹசன் கிலானி. 1892 பிறந்து 1956 மரணித்தவர். அவர் ஒரு புக் எழுதுறார், சூரா கஹஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஹஃபுடைய ஒரு தஃப்சீர் மட்டுமே தனியாக எழுதுறார். அதில் வந்து அவர் இவர் சாதாரண ஆளும் கிடையாது. வேணா சர்ச் பண்ணி பாருங்க, முனாசிர் ஹசன் கிலானி யார் அப்படின்னு. ஷபீர் அகமது உஸ்மானி, அன்வர் ஷா காஷ்மீரி, இவங்கெல்லாம் பெரிய பெரிய உலமாக்கள். ஹுசைன் அகமது மதனி, இவங்க எல்லாருமே ஒரே பேட்ச். அப்போ இவங்க கூட இருந்தவர். அப்போ அவர் வந்து ஒரு தப்சீர் எழுதுறார். அவர் தப்சீர் எழுதும்போது சொல்றாரு, இது நான் தப்சீராக எழுதலை, இதில் வந்து ஹதீஸ்களோ சஹாபாக்களின் விளக்கங்களோ பனி இஸ்ராயல்களின் செய்திகளோ முன்னோர்களின் விளக்கங்களோ எதையுமே நான் இதில் பயன்படுத்தலை இந்த சூரா கஹஃபுடைய அந்த விளக்கத்தை எழுதுறதுக்கு. அதனால் வந்து இதை நான் தப்சீர்னு சொல்ல மாட்டேன், இதை வந்து தஸ்கீர் அப்படின்னு சொல்லுவேன். தஸ்கீர்னு என்ன? இறைவனின் வசனங்களை கொண்டு அறிவுரை சொல்லுவது. தசக்குர் அதாவது தஸ்கீர், அறிவுரை கூறுவீராக. அல்லாஹ் சொல்கிறான்ல, ஃபசக்கிர் இன்ன ஃபாத்தி சிக்கர் அப்படின்னு வருது இல்லை, அப்போ நீ அல்லாஹ்வுடைய வசனங்களை கொண்டு நினைவூட்டுவீராக அப்படின்னு. அந்த அடிப்படையில் இதை வந்து நான் புக் எழுதுறேன் அப்படிங்கிறார். இப்படி ஒரு புது கோணத்தில் சிந்திக்கிறது இன்னைக்கு கெப்பாசிட்டி இல்லை. சுன்ன ஜமாத்தில் அன்னைக்கு உலமாக்கள் இருந்தாங்க.